கடந்த சில மாதங்களாக தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்றது. அதனுடைய முதற்கட்டமாக வரைவு வாக்காளர் பட்டியல் இன்னைக்கு வெளியிடுறாங்க. பத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது வெள்ளிக்கிழமை. இதை வந்து நீங்கள் ஏற்கலாம் அல்லது மறுக்கலாம். அதுக்கான தேதி என்ன அப்படின்னா பத்தொம்போது டிசம்பர் இன்னையிலேருந்து ஜனவரி பதினெட்டு வரைக்கும் நீங்கள் அதை மறுப்பு தெரிவிக்கலாம், இல்லை ஏற்றுக்கலாம். அப்புறம் அறிவிப்பு கட்டணம் ஒன்று சொல்கிறாங்க, விசாரணை மற்றும் சரிபார்ப்பு. பத்தொம்போது டிசம்பர் இப்போலேருந்து பிப்ரவரி பத்து வரைக்கும் சரிபார்க்கிறது வேலைகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இறுதி வாக்காளர் பட்டியல் எப்போ வெளியிடப்படும் அப்படின்னா பதினேழு பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை. அதுக்கப்புறம் சேர்க்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு தான் போகணும். சரி, நம்ம பேர்லாம் உள்ளே இருக்கா, இவ்வளோ வேலைலாம் பார்த்தாங்களே, எப்படி பார்க்குறது அப்படின்னா இவங்க சொல்கிறாங்க, உங்களோட வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் பிஎல்ஓ வச்சிருக்கிற வாக்காளர் பட்டியல் மூலம் சரி பார்த்துக்கலாம். இசிஐ என்இடி மொபைல் செயலி மூலம் சரி பார்க்கலாம். Voters dot E C I dot G O V dot I N இணையதளத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கலாம். அப்புறம் சம்மந்தப்பட்ட இணையதளங்களையும் பார்க்கலாங்கிறாங்க. ஒருவேளை என்னோட பேரே வாக்காளர் பட்டியல் இல்லை, முன்னாடி இருந்துச்சு இப்போ இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா படிவம் ஆறை நிரப்பி அதனை உறுதிமொழி படிவத்தோடு சமர்ப்பிக்கணும். இதனை வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் அவங்கக்கிட்ட நேரடியாக கொடுக்கலாம். அல்லது voters dot E C I dot G O V I N என்ற இணையதளம் மூலமாகவும் இசிஐ என்இடி ஆப் வழியாகவும் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். சரி, எந்தெந்த ஃபார்மு எது எதுக்கு அப்படின்னு பார்ப்போமா? படிவம் ஆறு புதிய வாக்காளர்களுக்கான பதிவு. அதாவது வர ஜனவரி ஒன்றாம் தேதியோட பதினெட்டு வயசு யாருக்கெல்லாம் பூர்த்தி ஆகுதோ அவங்கெல்லாம் இந்த படிவம் ஆறை நிரப்பலாம். படிவம் ஆறு ஏ வெளிநாடு வாழ் வாக்காளராக பதிவு செய்வதற்கு, வெளிநாட்டில் இருப்பாங்க அவங்க பதிவு செய்கிறதுக்கு ஆறு ஏவை பூர்த்தி செய்யணும். படிவம் ஏழு வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கம் செய்வதற்கு இதை பயன்படுத்தணும். இறந்து போயிருப்பாங்க, இல்லை வெளிநாட்டுக்கு மொத்தமாக குடி போயிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த படிவம் ஏழை நம்ம கொடுக்கலாம். படிவம் எட்டு வாக்காளர் விவரங்கள் புதுப்பிப்பு திருத்தம், முகவரி மாற்றம், ஆள் மாறி இருப்பாங்க, கணவர் புதுசாக கல்யாணம் ஆகிருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கரெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா, அதற்கு வந்து படிவம் எட்டு இதை நீங்கள் பயன்படுத்தணும். மேலும் தகவல்களுக்கு ஒன்று ஒன்பது ஐந்து ஜீரோ அப்படிங்கிற டோல் ஃப்ரீ எண்ணை நீங்கள் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைன்னா இதை ஸ்கேன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது நலன் கருதி வெளியிடுவோர் உங்கள் அபிமான Vaalu TV.